வணக்கம். சின்ன ஸ்டோரி பெரிய இன்ஸ்பிரேஷனோட ஏழாவது கதை இது. ஒரு ஊரில் ஒரு சின்ன குருவி மரத்தின் கிளையில் கூடு கட்டி வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அந்த குருவிக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, தான் வந்து உயர பறக்கணும் அப்படின்னு. ஆனால் குருவி வந்து நம்ம வந்து சின்ன குருவியாக இருக்கிறோம், நம்மளோட இறகுகள் வந்து சிறியதாக இருக்குது, கீழே விழுந்தா என்ன ஆகுங்கிற பயத்தினால பறக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதே இல்லை. ஒவ்வொரு தரமும் அந்த கூட்டை விட்டு வெளியே வந்து எட்டி பார்க்கும், உயரமாக பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பறவைகளை பார்க்கும், அதே நேரத்தில் கீழே இருக்கக்கூடிய தரையை பார்க்கும். கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற பயத்தில் மீண்டும் கூட்டுக்குள்ளேயே போயிடும். ஒரு நாள் மிகப்பெரிய காற்றோட கூடிய மழை பெய்யுது. அந்த மழையில் அடித்த காற்றுல அந்த குருவி கூடு கட்டிக்கிட்டு இருந்த மரத்தின் கிளை வந்து உடையக்கூடிய நிலைமைக்கு போய் கடைசியில் உடைஞ்சிருது. அந்த நேரத்தில் அந்த குருவி வந்து அந்த குருவி கூட்டோடு சேர்ந்து தரையில் வந்து விழுந்துருது. அந்த நேரத்திலும் அந்த குருவி வந்து பறக்க முயற்சி செய்யலை. கடைசியாக அந்த குருவி இறந்தும் போயிடுது. இந்த கதையில் வர மாதிரி தாங்க நம்ம லைஃப்லேயும் நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருக்கும். ஆனால் தோல்வி அடைஞ்சிருவோமோ, தோல்வி அடைஞ்சால் மற்றவங்க நம்மளை பார்த்து ஏதாவது சொல்லிடுவாங்களோங்கக்கூடிய பயத்தினாலே அந்த ஆசைகளை அடையிறதுக்கு எந்த வித முயற்சியுமே செய்கிறது கிடையாது. கீழே விழுந்தது வந்து தோல்வி அப்படின்னா நம்ம சின்ன வயசுல எவ்வளவோ தோல்வி அடைஞ்சிருக்கோமே. ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்து விழுந்து அதுக்கப்புறம் தான் நம்ம எழுந்து நடக்க கற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கீழே விழுகிறது அப்படிங்கிறது உண்மையான தோல்வியே கிடையாது. முயற்சி எடுக்காமல் இருக்கிறது தான் உண்மையான தோல்வியே. இன்ஸ்பைரிங்காக இருக்குல்ல? இதே மாதிரி இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிக்கு நம்ம பேஜோட இணைந்திருங்க.